தமிழ் மாதத்தின் மூலியமாக தமிழ் வருடம் வந்து விஸ்வாவசு வருஷம் பிறக்கிறது இப்போ நம்மளுக்கு இப்போ போன வருஷம்ன்றது பார்க்கும்போது குரோதி வருஷம்னு சொல்றது இப்போ விஸ்வாவசு வருஷம் சரி இந்த விஸ்வா வசு வருஷத்துல என்னென்ன கிரக சாரங்கள் கிரக மாற்றங்கள் இருக்கு இந்த வருஷம் பிறக்கும்பொழுது என்ன கிரகங்கள் நிலைகள் இருக்கு என்னென்ன கிரகங்கள் மாற்றங்கள் அமையிறது பெரிய கிரகங்கள் வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் அதாவது குரு சனி ராகு கேது இவர்களுடைய மாற்றங்கள் என்ன மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் சுக்ரன் இவா வந்து நாலு பேரும் வந்து மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சந்திரன் தினக்கோள் அதாவது ஒரு ரெண்டே கால நாளைக்கு ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போறார் பொதுவாகவே பார்த்த கிடையாது இந்த வருடம் பிறக்கும் பொழுது தமிழ் வருடத்தின் ராஜா அப்படின்னு குறிப்பிடக்கூடியவர் வந்து பங்குனி மாசத்தின் அமாவாசை வரக்கூடிய நாளின் அடுத்த நாள் அதாவது இந்த தெலுங்கு வருடம் யுகாதி இருக்கு இல்லையா யுகாதி வருஷ வருஷம் பிறக்கிறது இல்லையா யுகாதி தெலுங்கு வருடம் பிறக்கக்கூடிய நாளை அந்த நாளின் ராஜா அந்த நாளின் நாயகன் யாரோ அதாவது கிராம் எதுவோ அதுவே வந்து இந்த புது வருஷத்தின் ராஜாவாக எடுத்துக்கொள்ளப்படுறது அதனால வந்து இந்த வருஷம் பார்த்த சூரியன் ராஜாவாகவும் அவரே சேனாதிபதியாகவும் அவரே அர்காதிபதியாகும் வரார் இதை தவிர பார்த்தாலேயே அதாவது சந்திரன் வந்து மந்திரியாக இருக்கார் அது எப்படி சந்திரன் வரார் அப்படின்னா இந்த வருஷம் விசுவாபச வருஷம் பிறக்கிறது இந்த திங்கக்கிழமை அதனால சந்திரன் அதே மாதிரி பார்த்தாலேயேனால் ஆவணி மாதம் சேனாதிபதி வந்து எப்படி டிசைட் பண்றது அப்படின்னா சேனாதிபதினு சொல்லக்கூடியது வந்து ஆவணி மாதம் வரக்கூடிய முதல் நாள சேனாதிபதியும் ஆடி மாசம் அப்படின்னு சொல்லக்கூடியது சசியாதிபதி இதெல்லாம் எதுக்கு முக்கியம் அப்படின்னா சசியாதிபதி அப்படின்னா இந்த விளைச்சல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய சேனாதிபதி எதுக்கு சொல்றோம் அப்படின்னா இந்த இராணுவங்கள் அதை தவிர தளவாடங்கள் அதை தவிர வந்து நம்முடைய பாதுகாப்பு இதெல்லாம் இதை ஆடக்கூடியவர் யார் அப்படின்னா சூரியனா இருப்பார் இந்த வாட்டி இந்த வருஷம் அதனால என்ன ஆகும் அப்படின்னா இந்தியாவினுடைய பொதுவாகவே இந்த இது லா அண்ட் ஆர்டர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் மிகவும் கடுமையான சட்டங்கள் பாயக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா சூரியனே ராஜாவாக இருக்கார் அதை தவிர வந்து வரிகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் விலைவாசி கொஞ்சம் அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இதை தவிர பார்த்த இந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு ரச அதாவது இந்த வருஷம் தனாதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் தனாதிபதி அதாவது தன அதாவது தானியாதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் தானியங்கள்லாம் விளைவிக்கிறதுக்கு செவ்வாய்க்கிறதுனால நெருப்பின் மூலியமாக இது தானியங்கள் இது அதாவது லாஸ் ஆகக்கூடிய வய வகைகள் வாய்ப்புகள் மிகவும் அதிகமாகும் அதை தவிர வந்து இது தானியங்களுடைய ஸ்கேர்சிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அதாவது தானியங்கள் கிடைக்கிறதுல அதிகமாக கம்மியா இருக்கும் அதன் மூலியமாக விலைவாசிகள் ஏறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் தங்கம் விலை ஏறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தங்கம் அதிக அதிக உச்சம் தொடக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த வருஷம் பார்த்தாலே ஆனால் இந்த இது ஏன்னா குரு பகவான் மூணாம் இடத்துல போகிறார் அது அவருடைய வீட்டையே வேற ஒன்பதாம் இடத்த பாகியஸ்தானத்தையும் பார்க்கிறார் அதனால தங்கத்தின் விலை அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தவிர பார்த்த இந்த வருஷம் மழை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் ஆனால் தேவையான அளவிற்கு மேல் பெய்யும் தேவையான இடத்தில் பெய்யாமல் போகும் தேவையான இடத்தில் பெய்யாமல் போகும்னா நகரங்கள்ல கொஞ்சம் அதிகமாக பெய்யக்கூடியதாக இருக்கும் இதன் மூலியமாக இந்த வெள்ளம் வர்றது அந்த மாதிரியான பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அதனால் தண்ணீர் பற்றாக்குறை சற்று இருக்கக்கூடிய காலகட்டமாகவே அமையும் சரி மொத்தத்துல இந்த வருஷத்துல பார்த்த சூரியனுடைய கட்டுப்பாட்டில் எல்லா விஷயங்களும் வர்றதுனால நாட்டை ஆளக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் கடுமையான சட்டங்கள் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சனியும் ஆட்சியில் போய் இருக்கார் இந்த வாட்டி கும்பத்திலேயே போய் ஆட்சியில் இருக்கிறது இப்போ வீட்டில் இருக்கிறதுனால தொழிலாளர்களுக்கு மிகவும் கடினமான காலகட்டமாக இந்த வருஷம் அமையப்போகிறது பண பற்றாக்குறை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் தொழிலாளர்கள் மத்தியில பண வரத்து அதிகமாக இருக்காது ஃப்ரீ ஃப்ளோ ஆஃப் மணி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகவும் கம்மி வியாபாரிகளுக்கு சற்று பின்னடைவு இருக்கும் ஏன்னா இந்த வருஷம் பிறக்கும் பொழுதே வந்து புதன் பன்னெண்டாம் இடத்துல நீச்சப்பட்டு போனால் விரயங்கள் வியாபாரிகளுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் லாஸஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இருந்தாலும் நீச்ச பங்கம் அடைகிறார் அதாவது க்ளோஸ் அதாவது விட்டு வெளியில் போகிறதுனால நல்ல ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமையும் வியாபாரத்தின் மூலியமாக இந்த ஷேர் மார்க்கெட் இண்டீசஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட் இண்டீசஸ்லாம் வந்து உள்நாட்டு உற்பத்தி வெளியில போய் அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் ஒரு பெரிய மாற்றம் பெரிய உச்சத்தை தொடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மொத்தத்தில் பார்த்தோம்னா இந்த வருஷம் பெரிய ஏற்றம் நல்லபடியா இருக்கும் பெண்களுக்கு மிகவும் ஏற்றமான வருஷம் பெண்கள் வந்து நல்ல எல்லா இடத்துலயும் வந்து ஒரு ஐகானிக் பிரசன்டேஷன் இருப்பாங்க ஏன்னா சுக்ரன் வந்து உச்சம் பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த வருஷம் பிறகு பெரிய ஏற்றம் பரிவர்த்தனை யோகத்திலையும் பிறகு அதாவது குருவின் பரிவர்த்தனையும் இருக்கு. அதனால பணம் பெண்களின் கையில பணம் வந்து ரொம்ப அதிகமாக இதுவாகும் அதே மாதிரி இந்த களியாட்டங்கள்னு சொல்லக்கூடிய இந்த இது இந்த கிளாமர் இண்டஸ்ட்ரியில் கொஞ்சம் அதிகமாக செலவுகள் அதிகமாக இருக்கும் ஃப்ளாஷி இண்டஸ்ட்ரியில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அதை தவிர போதை வஸ்துக்கள் அதை தவிர இந்த இது மதுபானங்கள் இதெல்லாம் வந்து அதிகமான விலை விலை ஏறக்கூடிய அதிகமாக கன்சியூம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் சரி இந்த வருஷத்தினுடைய மாற்றங்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் இந்த வருஷத்துல வருஷம் பிறக்கும் பொழுது பார்த்தோம்னா சூரியன் அதாவது சித்திர மாசம் அப்படின்றதுனால சூரியன் உச்சம் பெற்று மேஷத்தில் ராசியில மேஷ ராசியில இருக்க காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாம் ராசியில வந்து குரு நாலாம் ராசியில் அதாவது கடகத்தில் செவ்வாய் நீச்சப்பட்டும் கேது ஆறாம் இடத்திலும் சனி ஆட்சி மூலத்திரிகோணத்தோட வந்து கும்பத்ரி அது தவிர ராகு புதன் சுக்ரன் இந்த மூன்று கிரகங்கள் வந்து மீனத்திலையும் இருக்கு இந்த வருஷம் ஆரம்பிக்கும்பொழுது இந்த வருஷத்தின் வரக்கூடிய பயிற்சிகள்னு பார்த்தா முதல்ல வரக்கூடிய பெயர்ச்சி அப்படின்னா இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ராகு கேது பெயர்றார் வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திலும் கேது கன்னியிலிருந்து சிம்மத்திலையும் வர இந்த வருஷம் பார்த்த இல்லையானால் குரு பெயர்ச்சி வருது குரு பதினொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் குரு தன்னுடைய ரிஷப அதாவது ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போகிறார் அதாவது அவர் வந்து பரிவர்த்தனை ராசியில இருந்து மிதுன ராசிக்கு போகிறார் குரு இந்த வருஷத்துல கடைசியில மார்ச் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் அப்போ வந்து சனியினுடைய மாற்றம் இருக்கு சனி வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் வந்து மாறுற கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போறார் இதுதான் இந்த வருஷத்தினுடைய வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு ராகுகேது சனியினுடைய மாற்றங்கள் சரி இந்த மாற்றங்கள் என்னென்ன ஏற்றங்களையும் இறக்கங்களையும் கொடுக்கும் மீனம் முதல் அதாவது மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம் இதுக்கு என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்டாலிங்கில் வந்துட்டு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு உண்டான அப்பாயின்மெண்ட்டு தரேன் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் அனுப்பிச்சி வைங்க என்னுடைய கட்டணம் என்னென்ன போடுறேன் அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டை போடும்போது உங்களுடைய இது ஹாரஸ்கோப் போடுவோம் ஹாரஸ்கோப்ல சந்தி இருக்கான்னு முதல்ல பார்க்கணும் ஏன்னா நட்சத்திர சந்தி பாத சந்தி அதை தவிர லக்ன சந்தி இதெல்லாம் இருந்ததுன்னா இந்த காலகட்டத்தில் நன்னா இருக்குதுன்னு நினைச்சு இருப்போம் ஆனால் நன்னா இருக்காது எதனா புரியாது உங்களுக்கு வந்து துலா லக்னமாக இருக்கும் நல்ல தசை நடக்கிறது நஞ்சன் இருப்போம் ஆனால் நல்ல தசையாகவே இருக்காது உங்களுக்கு ஏன்னா அது லக்ன சந்தியா வந்திருக்கும் விசாகம் மூணாம் பாதம் நஞ்சன் இருப்பீங்க விசாகம் நாலாம் பாதம் ரிச்சிக லக்னமா இருக்கும் அதனால நிறைய பேருக்கு என்கிட்ட வர்றவாளுக்கு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசுலாம் இருக்கிறவாள் தான் அவள் நட்சத்திரமே தெரியாம அவள் வந்து மிருகசீரிஷம்னு இருப்பாள் மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதம்னா ரிஷபத்துல ஒரு மூணாம் பாதம்னா மித்துலத்தில் வரும் அதனால் அந்த மாற்றத்திலேயே அவர்கள் வந்து எதுக்கு யாருக்கு அர்ச்சனை பண்ணுறோம்னே தெரியாமல் பண்ணிட்டு இருப்பாள் அதனால சந்தி முதல்ல தெரிஞ்சுட்டு எந்த நட்சத்திரம் என்ன பாதம் என்ன லக்னம் என்ன லக்னத்தின் பாதம் அப்படின்றத தெரிஞ்சுட்டு அவர்களுக்கு இப்பொழுது ஏற்ற தசையா இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய குட்டி அந்தரம் சூக்ஷ்மோ அதை தவிர கோல்சாரம் எப்படி இருக்குது அப்படின்றத வச்சு அவர்களுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் சொல்கிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை விஸ்வாசு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு ஏப்ரல் பதினாலு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் பதிமூணு வரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் உண்டான பலன்கள் ஒன்று ஒன்று பார்க்கலாம் துலாம் சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்ரன் இந்த வருஷம் அதாவது விஸ்வாபச வருஷம் பொழுது ராசிநாதன் ஆறாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கார் இருக்கார் வக்கரகதியில இருக்கார் இருந்தாலும் பரிவர்த்தனை யோகத்திலேயும் இருக்கார் இருந்தாலும் வந்து மாத கிரகம் அப்படின்னு சொல்கிறதுனால வருஷத்துக்கு உண்டான பலன் பார்க்கும்பொழுது பெரிய மாற்றத்தை அவர் கொடுக்கிறதுக்கு கொடுக்கறது கிடையாது வருஷ கிரகம்னு சொல்லக்கூடிய குரு சுக்ரன் அதாவது குரு சனி ராகு கேது இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை தான் வந்து இந்த வருஷ கிரகங்களுடைய பலன்களை சொல்றோம் வருஷம் பார்த்தலையானால் இந்த விஸ்வாவசு வருஷத்தில் துளாராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான காலமாக இருக்கும் போகிறது எப்படி அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பன்னிரெண்டாம் இடக்க இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவும் இருபத்தி ஆறு நாலு அன்றைக்கி மாறுறாங்க இருபத்தி ஆறு நாலு அன்றைக்கி மாறும்பொழுது பார்த்தலையானால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் ராகுவரார் பதினொன்றாம் இடத்தில் கேது போகிறார் இது வந்து ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் எதனால் அப்படின்னா திரிகோணத்தில் போய் ராகுவான் இருந்தாலும் குருவின் பார்வையில் வரார் அதாவது இருபத்தி ஆறு நாலு அன்னிக்கு வந்து கேது பயிற்சி பதினொன்று அஞ்சு அன்னைக்கு வந்து குருவின் பயிற்சி வேறு அதனால பார்த்த இல்லையானா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடம் வலுப்பெற்று போறது அஞ்சாம் இடத்துல பார்த்த இல்லையானால் ராகு சனி ரெண்டு பேருமே இருக்கா சனி கிரகம் வந்து எந்த அதாவது இந்த துலா ராசி துலா லக்னக்காரர்களுக்கும் ராசி ரிஷப லக்னக்காரர்களுக்கும் மிகப்பெரிய யோகர் அதனால வந்து அவர் பெரிய ஏற்றத்தை கொடுப்பார் என்ன ஏற்றத்தை கொடுப்பார் அப்படின்னா அரசாங்க செல்வாக்கை கொடுப்பார் அதை தவிர பார்த்த அஞ்சாம் இடத்தினுடைய காரகத்துவம்னு சொல்லக்கூடிய குழந்தை பிராப்தியை கொடுப்பார் அதுவும் பார்த்த அஞ்சாம் மாசத்துக்கு மேலே அதாவது இது பதினொன்று அஞ்சுக்கு மேல பார்த்தேன்னா குரு பயிற்சியும் ஆயிடுறது அதனால வந்து குரு உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தையும் பார்க்கறதுனால ஒன்பதாம் பார்வையை பார்க்கறதுனால பார்த்தேன்னா புத்திர காரகனே பார்க்கறதுனால கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாகியம் மட்டும் அஞ்சாம் இடம் ராகு ராகு இருக்கிறதுனால புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் கிடைக்கும் நாளாக பார்த்தேன்னா எல்லா விஷயங்கள்லையும் சற்று பின்னடைவு இருந்திருக்கும் ஏன்னா குரு பகவான் மறைஞ்சி இருக்கக்கூடிய இருக்கும் என்னதான் மூணு எட்டின் அதிபதி அவர் வந்து அதாவது மூணு ஆறின் அதிபதி எட்டாம் இடத்துல இருந்தாலும் குரு எட்டாம் இடத்தில் போறதுனால வந்து வந்த அளவு உங்களுக்கு அதாவது எந்த அளவு பெரிய சோபிக்காது அதனால எல்லா விஷயங்களும் சற்று சிறு கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனைகளில் இருந்த விஷயங்கள் எல்லாமே இப்ப விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ராசிக்கு அஞ்சாம் இடத்துல ராகு வர்றது பெரிய விசேஷத்தை கொடுக்கும் ஏன்னா ராகுவுக்கு பொதுவாகவே ராகு எந்த இடத்துல நிக்கிறாரோ அந்த இடத்தினுடைய அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் ஏற்றத்தை கொடுப்பார்ன்றது ஜோதிட சாஸ்திரம் இப்ப பார்த்த இல்லையானால் ராகு உங்களுடைய ராசி அதாவது உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியோடு இருக்கக்கூடிய காலகட்டம் பெரிய ஏற்றத்தை கொடுக்க முறை குழந்தைகள் மூலியமாக பெரிய ஏற்றம் குழந்தைகளுக்கெல்லாம் அதாவது பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் அவங்களுக்கு உங்களுக்கு உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு you uh -oh. இதை தவிர பார்த்த இல்லையானால் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு எல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் என்ன ஏற்றம் அப்படின்னு பார்த்தா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் வரர் ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடியது மேல் படிப்பு அதாவது ஜேஇஇ நீட்டு ஐஇடி இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சொல்லக்கூடியது ஐபிஎஸ் இது எல்லாம் சொல்லக்கூடியது இது வந்து ஒன்பதாம் இடத்துல போஸ்ட் கிராஜுவேஷன் படிக்கக்கூடிய பிஜி இது வந்து சொல்லக்கூடிய இடமாக சொல்கிறது அந்த இடத்துல குரு பகவான் போகிறார் அந்த குரு பகவான் போகிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கறது இதனால் உங்களுடைய படிப்பு எல்லாமே வெற்றிகரமாக இருக்கும் எடுத்த காரியங்கள் எடுத்த நேரத்தில் எடுத்த இடத்தில் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த துளாராசிக்காரர்களுக்கு அமையது துளாராசிக்காரர்களை பொறுத்தவரையும் வந்து குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கார் ஓடிப்போனவனுக்கு ஒன்போதுல குருவும் அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனியும் ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது அது மாதிரி ஒன்பதாம் இடத்தில் குரு பகவான் போகும்போது மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பார் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல போகும்போது ஒன்று அஞ்சு ஒம்பதுன்னு சொல்லக்கூடிய மூன்று இடத்தையும் அவரால் பார்க்க முடியும் ஒன்பதாம் இடத்திலிருந்து ஒண்ணு அஞ்சு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்தை பார்க்கறதுனால அது திரிகோண ஸ்தானம்னு போயிரு மகாலட்சுமி ஸ்தானம்னு போயிரு எல்லா விஷயத்திலும் நீங்கள் வெற்றியை பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் மனசு உங்களுடைய இது எண்ணங்கள் எல்லாமே மிகவும் கிளியராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இவ்வளவு நாளா பயங்கர ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்திருப்பீங்க இப்போ வந்து மனசுல கிளியரா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எடுத்த காரியங்கள் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசி பார்த்தலையான மூன்றாம் இடத்தை குரு பார்க்கிற குரு மூன்றாம் இடத்தை பார்க்கிறதன் மூலியமாக முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் அதுவும் வந்து ஆண் மலட்டுத்தன்மை இருப்பவர்களுக்கு ஆண் மலட்டுத்தன்மை இறங்கக்கூடிய வாய்ப்புகளும் அவர்களுக்கு கவுன்ஸ் அதிகமாகக்கூடிய வாய்ப்பும் அதன் மூலியமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாகியமும் நிச்சயமாக உண்டு இந்த வருஷம் பார்த்த கேது உங்களுடைய ராசிக்கு ஆம் இடத்துல இருக்கிறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் என்ன அப்படின்னா தொழில அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கும் தொழிலில் வந்து லாபங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் மொத்தத்தில் பார்த்த இல்லையானால் துளாராசிக்காரர்களுக்கு ஒரு வெற்றிகரமான வருஷமாக இந்த வருஷம் ஆரம்பிக்கிறது இந்த வருஷம் முடியும் இந்த வருஷம் மொத்தமே அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இருபத்தி ஆறு நாளினின் பொழுது ராகுகேதுவின் மாற்றம் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது அவர்களுக்கு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்பும் அவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாகவும் அமையப்போகிறது குருவின் மாற்றம் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் ஏன்னா ஒன்பதாம் இடத்துல குரு வர்றது வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்பை கொடுக்கும் தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு செல்வாக்கு கிடைக்கும் தந்தையின் மூலியமாக நல்ல அனுசரணையான விஷயங்கள் கிடைக்கும் தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் பாகியங்கள் அதாவது நினைத்த இடத்தை நினைத்த காரியத்தை நேரத்தில் முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு தொழில வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் கூட்டு தொழிலில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய பாக்கியம் உண்டு ஆண் மலட்டுத்தன்மை நீங்கி குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போறது தொழில் அபரிமிதமான லாபம் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போது மொத்தத்தில் பார்த்த இந்த துலா ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் மிகப்பெரிய பொன்னான ஆண்டு தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு பெரிய ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த விசுவாச வருஷம் வருது நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய அதாவது இந்த சுக்கரனை பொறுத்தவரையும் ஸ்ரீரங்கம் போயிட்டு வர்றது பெரிய விசேஷம் ஸ்ரீரங்கம் தாயாரை போய் சேவிச்சிட்டு வர்றது வருஷத்துக்கு ஒரு தரமாவது போயிட்டு வர்றது மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு உங்களால முடிஞ்சதேயானால் சுக்ரனை போய் வழிபட்டு வர்றதும் அதை தவிர வந்து இந்த இதுல நவகிரகம் கோவில்ல இருக்கக்கூடிய நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கரனுக்கு நெய்யில் கல்கண்டு போட்டு பஞ்சு திரி வச்சு வழக்கேத்துவோம் அது வந்து பண்ணலையானால் உங்களுக்கு எல்லா விதமான பிரச்சனைகளும் போய் பெரிய வெற்றி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு